டிசம்பர் இருபத்தி மூணு தேய்பிறை அஷ்டமி அன்று இந்த பொருட்களை இந்த இடத்துல வைங்க. மந்திரம் போட்டது போல கோடி ரூபாய் கடனும் காணாமல் போகும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஒரு லாங் டிரைவ் போகிறோம். அது டூ வீலரில் போகலாம், அதாவது பைக்கில் போகலாம், இல்லை காரில் போகலாம். அப்போ நம்ம சேஃபாக அந்த இடத்துக்கு போய் சேரணும்னா, நம்மளுடைய பயணம் வந்து சேஃபாக இருக்கணும்னா பைரவரை கும்பிடணும். எந்த ஒரு சின்ன விபத்தும் எப்பவுமே நம்ம வாழ்க்கையில் ஏற்படாமல் இருக்கணும்னா காலபைரவரை தான் கும்பிடணும். காலபைரவர் வந்து இந்த விபத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கை பயணத்தில் பண ரீதியான பண தொடர்பான பிரச்சனைகளில், அதாவது கடன் போன்ற பெரிய விபத்துகளில் நம்ம சிக்கிக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த பைரவரை கும்பிட்டிங்கன்னா போதும். பைரவருக்கும் பண ரீதியான பிரச்சனைகளுக்கும் என்ன தொடர்பு இருக்கும் அப்படின்னு தானே யோசிப்பீங்க. இருக்குங்க. சிவபெருமானோட நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றியவர் தான் இந்த காலபைரவர். காலபைரவர் வந்து என்ன பண்ணாரு? எட்டு அவதாரங்களை எடுத்தாரு. அதுல ஒரு அவதாரமா சொல்லப்படுவது தான் இந்த சொர்ண ஆகாஷ்ண பைரவர். மகாலட்சுமிக்கும் குபேரரும் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு இந்த சொர்ண ஆகாஷ்ண பைரவர் தான் காரணமா இருக்கிறதா சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. அந்த சொர்ண ஆகாஷ்ண பைரவரை அஷ்டமி தினத்துல அஞ்சு ரூபாயும் ஒரு ஏலக்காய் ஒரே ஒரு கிராம்பை வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பணம், கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கிடும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த தாந்திரீக பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவலானது உங்களுக்கு முழுமையாக புரியும். காலபைரவரோட அம்சமாக சொல்லப்படுற சொர்ண ஆகாஷ்ண பைரவர் இருக்கிறார்ல, அவரோட சன்னதி பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆலயங்களில் மட்டும்தான் இருக்கும். அதை அஷ்டமி தினத்தில் போய் தேடி கண்டுபிடிச்சி அது எங்கேயாவது ஒரு உங்கள் ஊரில் இருந்து தள்ளி ரொம்ப தூரத்தில் இருக்கும். அந்த சொர்ண ஆகாஷ்ண பைரவரை தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கு பதிலாக வீட்டிலையே மனதார சொர்ண ஆகாஷ்ண பைரவரை நினச்சி இந்த ஒரே ஒரு வரியை சொல்லி இந்த தாந்திரீக பரிகாரத்தை செஞ்சாலே போதுங்க. அவர் அருளால் நமக்கு பணவரவு அதிகமாகும். இந்த வழிபாட்டை என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி. ஏன்னா பைரவருக்கு உகந்த நாளே தேய்பிறை அஷ்டமி தானே, அதனால் இந்த நாளில் தான் செய்யணும். இந்த தேய்பிறை அஷ்டமியானது இப்போ மார்கழி மாசத்துல, அதாவது டிசம்பர் இருபத்தி ரெண்டு வருது. அடுத்த நாள் டிசம்பர் இருபத்தி மூணு வரையும் இருக்கு. அதாவது டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நாலு ஐம்பத்தி ஒன்றுக்கு தொடங்கி அடுத்த நாள் ஆறு நாற்பத்தெட்டு டிசம்பர் இருபத்தி மூணு வரையும் இருக்கு. சரி, இப்போ இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது இருக்கு. ராகு காலத்துல கண்டிப்பா இதை செய்யக்கூடாது. அதே போல யமகண்டத்திலையும் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. மற்றபடி நீங்கள் எந்த நேரத்தில் வேணுனாலும் இருபத்தி ரெண்டாம் தேதி நாலு ஐம்பத்தி ஒன்றுக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் அடுத்த நாள் இருபத்தி மூணாம் தேதி ஆறு நாற்பத்தி எட்டுக்குள்ளே நீங்கள் இதை செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்கிறப்ப அசைவம் சாப்பிட்ருக்கலாமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அசைவம் சாப்பிட்டு இருக்க கூடாது. அதையும் மீறி நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க ஆனாலும் இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னா தலை குளிக்க முடிஞ்சதுன்னா தலை குளிச்சுட்டு அதற்கு பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
அடுத்தது எந்த இடத்துல அமர்ந்து செய்யணும் அப்படிங்கிறது இருக்குது. வீட்டில் பூஜை அறையில் உட்காந்து கிழக்கு பார்த்தவாறு இல்லை வடக்கு பார்த்தவாறு உட்காந்து செய்யுங்க. தரையில் உட்காடுறீங்க அப்படின்னா ஒரு விரிப்பை போட்டு அது மேலே உட்காந்து பரிகாரத்தை செய்யுங்க. இல்லை என்னால் கீழெல்லாம் உட்கார முடியாது அப்படின்னா ஒரு சேரில் கூட உட்காந்துக்கிட்டு செய்யலாம். ஆனால் பூஜை அறையில் உட்காந்து இதை செய்யுங்க. பெண்கள் வந்து மாதவிடாயான சமயத்தில் இதை செய்யலாமா அப்படின்னா செய்யக்கூடாது. வீட்டில் மாமனார் மாமியார் யார் வேணுனாலும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். அதனால் வீட்டில் ஹஸ்பண்ட் இருந்தால் அவங்களும் செய்யலாம், இல்லை பிள்ளைகள் கூட செய்யலாம். அதனால் தவறே கிடையாது. குழந்தைங்களுக்கு செய்ய தெரியுது அப்படின்னா இது தாராளமாக செய்யலாம். பன்னெண்டு வயசுக்கு மேலே இருக்கிற பிள்ளைகள் நல்லா தாராளமாக செய்யலாம். இப்போ வலது கையில் ஒரு வெத்தலையை வச்சுக்குங்க. நல்லா கழுவிட்டு நல்லா ஓட்டை இல்லாத அந்த மாதிரி இல்லாத ஒரு வெத்தலை, நல்ல வெத்தலையாக, கருப்பு புள்ளி இல்லாத வெத்தலையாக எடுத்துக்குங்க. அது மேலே அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சுக்குங்க. அது மேலே ஒரு கிராம்பு ஏலக்காயை வச்சுக்குங்க. வச்சுட்டு இடது கையை வச்சு அதை மூடி அப்படியே வைத்து கொள்ளுங்கள். பிறகு நான் சொல்லக்கூடியதை பதினஞ்சு நிமிஷம் முழு மனசோட நிறுத்தி நிதானமாக காலபைரவரை நினச்சி சொல்லுங்க. நேரம் இருக்குங்கிறவங்க அரை மணி நேரம் கூட சொல்லலாம். ஆனால் பதினஞ்சு நிமிஷம் சொன்னாலும் போதும். அவசர அவசரமாக சொல்லக்கூடாது. அதனால் எந்த பலனும் இல்லை. அதனால் நிதானமாக சொல்லுங்க. இந்த வெத்தலை அப்படிங்கிறது வெற்றியை குறிக்கக்கூடியது. அதனால தான் நிறைய இதில் பார்த்தீங்கன்னா வெத்தலை பரிகாரம் நம்ம செய்வோம். தெய்வ வழிபாட்டுக்கு வெத்தலை பாக்கு இல்லாமல் நம்ம எதுவும் செய்வதில்லை இல்லையா? இந்த வெத்தலையோட இந்த நாணயம் வச்சுருக்கோம். அது மேலே மகாலட்சுமிக்கு உரிய நூற்றி எட்டு பொருட்களில் ஒன்றான ஏலக்காய், அதோட ஒரு கிராம்பு வச்சு நம்ம இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யும்போது கால பைரவரோட அருள் நமக்கு கிடைக்கும். சரி, இந்த கால பைரவரை நினச்சி நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை அஷ்டமி சமயத்தில் சொர்ண ஆகாஷ்ண பைரவரை நினச்சி நம்ம இந்த முறையில் தாந்திரீக பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. சரி, இப்போ நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிய மந்திரம்தான், ஒரே வரி தான். இது ரொம்ப கஷ்டம்லாம் இருக்காது. ஒரு ரெண்டு டைம் சொல்லி பாருங்களேன், உங்களுக்கே ஈஸியாக வந்துடும். ஓம் I'm cream ஸ்ரீம் I'm ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவாய நமக. ஓம் I'm cream ஸ்ரீம் I'm ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவாய நமக. அவ்வளவுதாங்க. இதை பதினஞ்சு நிமிஷம் சொன்னால் கூட போதும். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு பிறகு அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஏலக்காய் அந்த கிராம்பு இருக்கு இல்லையா, அதை மட்டும் ஒரு பேப்பரில் வச்சு ஒரு கவர்லையோ இல்லை ஒரு மஞ்சள் நிற துணியிலையோ அதை வச்சு மடித்து நம்ம பணம் வச்சிருக்கிற இடத்துல வச்சிடணும். அவ்வளவுதான், வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அந்த வெத்தலையை வந்து நீங்கள் சாப்பிட்றலாம், அதனால் எந்த தவறும் கிடையாது. அடுத்த அஷ்டமிக்கு நீங்கள் இதே போல் இதே காயினை வச்சுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய கிராம்பும் ஏலக்காயையும் மட்டும் மாற்றிருங்க. இதே போல் இதே ப்ரொசீஜரில் செய்யுங்க. இது மாதிரி நம்ம அஷ்டமி தினத்தில் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும்போது காலபைரவரோட அருளால் அனைத்து விதமான செல்வ செழிப்பும் ஏற்படுவதோடு கடன் மற்றும் பண ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. செஞ்சு பாருங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.